இந்த நிகழ்ச்சியில பல மகான்களை நம்ம தரிசனம் பண்றோம். நாயனார்கள், ஆழ்வார்கள், பண்டரிபுரத்து மகான்கள், இப்படி சகல மகான்களையும் நாம் தரிசிக்கிறோம். இவங்க அத்தனை பேருக்கும் இருக்கக்கூடிய ஒரே பொதுவான விஷயம் என்ன அப்படின்னா, பக்தர்கள் நலன். வேற ஒண்ணுமே இல்லை, குடிமக்கள் நலன், அவ்வளவுதான். எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்கணும் அப்படிங்கிற எண்ணம் யாருக்கு இருக்கும்? மகான்களுக்கு தான் இருக்கும். மனிதர்களை சில பேருக்கு இருக்கலாம், பல பேருக்கு என்ன எண்ணம்? எல்லாம் எனக்கு தான் கிடைக்கணும், எல்லா நலனும் எனக்கு தான் கிடைக்கணும், குறிப்பாக பக்கத்து வீட்டுக்காரனுக்கு கிடைக்கவே கூடாது. பல மனிதர்களுடைய நிலைப்பாடு இதுதான். நமது துன்பங்களுக்கும் சோகங்களுக்கும் என்ன காரணம்? ஆசை. இந்த ஆசையை விட்டுட்டோம் அப்படின்னா துன்பம் கிடையாது, சோகம் கிடையாது, கஷ்டம் கிடையாது, சங்கடம் கிடையாது, நிம்மதியாக இருக்கலாம். அது தெரிஞ்சும் நம்மால் வாழ முடியல. இன்னைக்கு நம்ம பார்க்க போற மகான் இடங்கழி நாயனார் இருக்கார் இல்லையா, இவர் பிறந்த இடம் எது அப்படின்னா கொடும்பாளூர் அப்படிங்கிறது. கொடும்பாளூருங்கிறது புதுக்கோட்டைக்கு பக்கத்தில், விராலிமலையிலேருந்து 6 கிலோமீட்டர், மணப்பாறையிலேருந்து 5 கிலோமீட்டர், புதுக்கோட்டையிலேருந்து 36 கிலோமீட்டர் கொடும்பாளூர். நீங்களாம் அவசியம் இந்த ஊரை தரிசனம் பண்ணணும். சோழர்கள் காலத்தினுடைய சில கட்டடத்திறன்கள், சிற்பத்திறன்கள் மிகுந்த ஆலயங்கள் இந்த கொடும்பாளூர்ல இருக்கு. இந்த கொடும்பாளூர்ல இருக்கு. சிலப்பதிகாரத்துல இந்த கொடும்பாளூர் பற்றி சொல்லப்பட்டிருக்கிறது. சேக்கிழார் தனது பெரிய புராணத்துல இந்த ஊரை பற்றி சொல்லியிருக்கார். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தனது திருத்தொண்டர் தொகையில இந்த ஊரை பத்தி சொல்லியிருக்கார். இந்த ஊர்ல முகுந்தேஸ்வரர் அப்படிங்கிற ஈஸ்வரன் கோவில் இருக்கு. அங்க இருக்கிற அம்பாள் பேரு பார்வதி தேவி. இந்த கொடும்பாளூர்ல தான் அவதாரம் பண்ணினார் இடங்கழி நாயனார். புதுக்கோட்டை சமஸ்தானத்துல அந்த காலத்துல கோநாடு, கானாடு அப்படின்னு 2 பிரிவு உண்டு, 2 நாடுகள். இந்த கோநாட்டினுடைய தலைநகரம் தான் கொடும்பாளூர். எப்படியெல்லாம் நமது மன்னர்கள் ஆண்டிருக்கிறார்கள், தங்களது முத்திரைகளை பதித்திருக்கிறார்கள். அந்த சிறப்புமிக்க ஆலயங்களையும் கட்டட நுணுக்கங்களையும் சிற்பத்திறன்களையும் நாம் இன்றைக்கும் பாதுகாத்து வருகிறோமா அப்படின்னா மிகப்பெரிய கேள்வி. நம்மால் இவற்றையெல்லாம் உருவாக்க முடியாது, ஆனால் இவற்றை பாதுகாக்க வேண்டியது நமது கடமை.
அத்தனை ஆலயங்கள், சிற்ப தொகுதிகள் இந்த கொடும்பாளூரில் காணப்படுகின்றன. இந்த ஊர்ல தான் அவதாரம் பண்ணினார் இடங்கழி நாயனார். இந்த ஊர்ல தான் முக்தி அடைந்தார். இந்த கோவிலுக்கு பக்கத்துல இவருக்கென்றே ஒரு கோவிலை ஸ்தாபிதம் பண்ணியிருக்காங்க. இந்த நாயனாருக்கென்றே ஸ்தாபிதம் பண்ணியிருக்காங்க. சோழர் பரம்பரையில வந்தவர். இவரது குலம் வேளிர் குலம் என்று சொல்லப்படுகிறது. ஒரு சிற்றரசராக, ஒரு குறுநில மன்னராக அந்த காலத்துல ஆண்டிருக்கார். இவர்கள் வம்சத்தை சார்ந்தவர்கள்தான் கனகசபை. சிதம்பரத்துல அந்த கனகசபைக்கு பொன்னால் வேய்ந்த கூரைகளை அமைத்தவர்கள். எத்தனை சிறப்பு பாருங்க. ஒரு ராஜா அப்படின்னா நாம என்ன நினைக்கிறோம்? அவன் ராஜ வாழ்க்கடா அப்படின்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு நம்ம சொல்ற ராஜ வாழ்க்கைன்றது போகம் குறித்தானது, சுகம் குறித்தானது. ஆனா அந்த காலத்துல ராஜாக்கள் சுகம் அடைந்தாலும் சுகமாக இருந்தாலும் ஆன்மீகத்துக்கென்று தங்களை அர்ப்பணித்தார்கள், தங்களை ஒப்படைச்சாங்க. இவரை பற்றி ஒரு தகவல், யாரு இடங்கழி நாயனார் பற்றி சுமார் 100 ஆலயங்களை கட்டினவர் அப்படின்னு ஒரு குறிப்பு ஒன்று படித்தேன். ஆச்சரியமா இருக்கு. 100 கோவில்களை தன்னோட காலத்துல இவர் கட்டினாராம். இவருக்கு முக்கியமான பணி என்ன தெரியுமா? நாட்டை ஆள்றது, அது எப்பவுமே உண்டு. சிவாலயங்களுக்கு சரிவர பூஜை நடக்கணும், சிவாலயங்கள்ல திருவிழாக்கள் நடத்தணும், சிவாலயங்கள் சீர்திருத்தப்பட வேண்டுமென்றால், கும்பாபிஷேகம் நடக்கப்பட வேண்டுமென்றால், திருப்பணிகள் நடத்தப்பட வேண்டுமென்றால் அவையெல்லாம் முறையாக செய்யணும். அதற்கு என்ன தேவைன்னாலும் இடங்கழி நாயனார் தனது கஜானாவில் இருந்து, தனது அரண்மனையில் இருக்கிற கஜானாவிலிருந்து அதற்கான பொருள் எடுத்து கொடுப்பார். சிவனடியார்கள் எந்த காலத்திலும் கஷ்டப்படாமல் சுகமாக வாழ வேண்டும். சிவனடியார்கள் அன்னம்பாலிப்பு, நல்ல கவனிங்க, அன்னம்பாலிப்புன்னா மற்றவர்களுக்கு உணவிடுதல், சிவனடியார்களுக்கு உணவிடுதல், கஷ்டப்படுகின்றவர்களுக்கு உணவிடுதல், அதை விடாம செய்யணும். இதுதான் இவருடைய கொள்கை. ஆச்சரியமா இருக்கு இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு நாயனார், இடங்கழி நாயனாரை பற்றி நாளைய நிகழ்ச்சியிலும் காணலாம். நன்றி, வணக்கம்.